எங்க ஒருத்தரையும் காணல. என்னங்க உடுப்பு கொஞ்சம் வாஷிங் மிஷினில் கிடக்கு, எடுத்து போட்டுருங்கோ.
இல்லடி, ஏழாம் இருக்குடி. இப்போ சாப்பிட்ட பிறகு எடுத்து போடுவோமே, இல்லாட்டி எதுக்கும் தம்பிட்ட சொல்லி பார்ப்பமே. தம்பி தம்பி டேய் தம்பி,
களைப்பாரிக்குப்பா, உப்பம் சாப்பிட்டேன்.
அப்பண்டா இடி பின்ன வாஷிங் மிஷினுக்குள்ள கிடக்கு கிடக்கு ஊத்தையெல்லாம் இன்னும் போகும்.
என்னங்க பசிக்கிற மாதிரி இருக்கு, கொட்டடு கொஞ்சம் போயிட்டு வாங்கட.
கொட்டலுக்கா? அடிக்கிற வெயிலுக்கு எப்படி போகிற? என்னடாப்பா செய்கிற சாப்பாடு வாங்குறதுக்கு? என்ன மகன் விளையாடிட்டா வாரையல்?
மரத்துக்கீழ படுத்து கிடந்தது வந்தப்பா.
இந்த போன் எடுத்து சாப்பாட்டுக்கு ஒரு ஓர்டர் ஒன்றை போட்டுரு, கொண்டு வரட்டும்.
அப்போ ஒவ்வொரு நாளும் கடை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஏழாம அழுத்து வைத்துப்பா.
மகன் கடை சாப்பாடு கடை டேஸ்ட்டுடா, ஈஸிந்தானேரா.
சரியம்மா, போடுறேன் போடுறேன்.
எங்கே போப்புறாடி?
கிளீனுக்கு போகிறேன்.
ஓ அடியே, எனக்கும் கிளீன்டி, நானும் மறந்து வைத்தேன்டி. நில்லு, நானும் வாரேன்
எங்க ஊரில் ரெண்டு பேரும்
கிளினிக்கு.
எனக்கும் கிளீன் தான், நானும் பாரேன்.